அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட Kirubai Jesus Ministry முகாந்திரம் அதிகாலை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்கள், Kirubai Jesus Ministry YouTube channel மூலமாக ஜெபிக்கிற குடும்பங்கள், எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் ஜெபிக்கிற அருமையான சகோதர சகோதரிகளோடு கூட இணைந்து ஜெபிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா
உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான் அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
ஆமென். அல்லேலூயா. இந்த நாளில் கூட ஜெப விண்ணப்பத்துக்கு நேரம் நம்ம கடந்து போவோம். இந்தியா முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டும், ரட்சிக்கப்படுத்த வேண்டும். அதற்காக யாராவது ஒருத்தர் தேவைப்பட்டவங்க ஜெபம் பண்ணுங்க.
ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜா அப்பா சோதரிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே சோதரம் ஆண்டவரே.
ஆமென்.
அருமையான இந்த வேலையில கூட அப்பா சோதரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த உலகம் முழுவதும் இருக்கிற சோதரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாடுகளையும் ஆமென் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
ஆமென்.
ஆவியானவர் தாமே சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் அப்பா சோதரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த ஒவ்வொரு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் ஆமென் ஆண்டவரே அப்பா நீங்க ரட்சிக்கப்படுத்த வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு எழுப்புதல் ஆவிகளை ஊற்ற வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென் ஜீசஸ்.
அப்பா இந்திய தேசத்துல சோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
அப்பா எழுப்புதல் ஆவியை பற்றி எறிய கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. அப்பா ஒவ்வொரு இடங்களையும் ஆமென் ஆண்டவரே உடைய வல்லமை புறப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா.
ஆமென்.
கால் மிதிக்கும் தேசம் எல்லாம் கர்த்தருக்கே சொந்தமாகட்டும் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கிட்ட ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட அடுத்த ஜெப விண்ணப்பம் வாலிபர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். வாலிபர்களுக்காக ஜெபிப்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரே, இந்த நாளிலே வாலிப சகோதரர்களுக்காகவும் சகோதரிகளுக்காகவும் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே வாலிப சகோதரர்கள் ஒவ்வொருவரும் வழிமாறி செல்கிறார்கள். ஆண்டவரே, பலவிதமான இச்சைகளுக்கு அவர்கள் அகப்பட்டு அவர்கள் ஆத்மாக்கள் தவிக்கின்றது.
ஆமென்.
ஆண்டவரே, அவர்கள் பலவிதமான இச்சையாலையும் பலவிதமான குடிப்பழக்கம், போதை பழக்கம், இந்த மாதிரி பலவிதமான கெட்ட பழக்கங்களால் அவர்கள் ஆத்மாக்கள் அலைகிறது. ஆண்டவரே, நீங்கள் அவர்கள் தேடி சென்று ஆண்டவரே அவர்கள் சரீரத்தை தொட்டு அவர்களுடைய ஆத்மாக்களை உமது பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மை கெஞ்சி கேட்கிறேன் எங்கள் நல்ல ஜீவனுள்ள பரமபிதாவே.
ஆமென். ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போல இந்த நாட்கள்ல திருமணம் ஆகாதவர்களுக்காக ஜெபிக்கலாம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, விசேஷமா தகப்பனே, திருமணம் ஆகாத வாலிபர் பிள்ளைங்களுக்காக இந்த ஜெப குறிப்பை நீங்க கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. திருமணம் ஆகாத அநேக ஆத்துமாக்கள் ஏசப்பா, எனக்கு திருமணம் ஆகலை என்ற அநேக வேதனையோட இருக்காங்க ஆண்டவரே. வாலிபர் பிள்ளைகள் ஆண்டவரே, சீக்கிரத்துல ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு மணவாட்டியை ஆயத்தப்படுத்துங்க, நல்ல ஒரு மணவாளனை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அவங்க இருவருக்கும் நல்ல ஒரு திருமணம் நடத்த ஏசப்பா, இந்த உலகம் முழுவதும் எங்கெல்லாம் வாலிபர் பிள்ளைங்க திருமணம் ஆகாத இருக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைங்களும் இயேசுவின் நாமத்தினால அவங்கள நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, நல்ல ஒரு திருமணம் ஆக உதவி செய்யுங்க. இந்த ஜெப குறிப்பு பார்த்து அநேக வாலிபர் பிள்ளைங்க எங்களுக்காக ஜெபிக்குங்கன்ற ஒரு வார்த்தையை கொடுக்க போறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசு நாமத்துல ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கலாம்.
ஹல்லேலூயா. நன்றியோட உம்மை துதிக்கிற ராஜா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த அருமையான அந்த நேரத்துல கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, குழந்தை இல்லாம இருக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு சகோதரிகளுக்காக நாங்க செபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவர் தாமே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அன்னாளை தெரிந்து கொண்ட தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்னாளின் கண்ணீருக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, பதில் கொடுத்து ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு சாமுவேலை கொடுத்த தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உங்க சமூகத்துல அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அழுது ஜெபிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, துக்கத்தோட இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கர்ப்பத்தில் இருக்கிற எல்லா தடைகளையும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் எடுத்து போட வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்ப்ப தடைகளை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மலட்டு தன்மைகள் இயேசுவின் நாமத்தினால் ஆமென் ஆண்டவரே. இப்போது ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எடுத்து போட வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க செய்ய போற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போல இந்திய தேசத்தில் உள்ள எல்லா சபைகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதுக்காக ஜெபம் பண்ணுவோம்.
சோத்திரம் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, சோத்திரம், நன்றி அப்பா. ஆமென் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து ஆமென் ஆண்டவரே சபைகளும் நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆமென் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கெல்லாம் சபை நடத்துறாங்களோ ஆமென் ஆண்டவரே, ஒவ்வொரு சபையை நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஏசப்பா. சபைக்கு என்னெல்லாம் தேவை அனைத்து நீங்க சந்தித்து கொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஏசப்பா, சபைகள் ஆமென் ஆண்டவரே, சபை நடத்த முடியாத எந்த ஒரு சபை இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால அந்த கட்டுகளை அறுத்து போட்டு இயேசுவின் நாமத்தினால அதை திறந்து வைக்க நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஏசப்பா, நீங்க திறந்த வாசலை மூடுபவன் எவனும் இல்ல ஆண்டவரே. நீங்க கட்டின வாசலை உடைப்பவன் இந்த பூமியிலே இல்லைன்னு சொல்லிருக்கீங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு சபையும், இந்த இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு சபையும் இயேசுவின் நாமத்தினால நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போல இந்த நாள்ல கடன் பாரத்தில் இருக்கவங்களுக்காக ஜெபிக்கலாம்.
ஹல்லேலூயா. நன்றியோட உம்மை துதிக்கிற ராஜா, சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த நேரத்துல கூட அப்பா சோத்திரம் ஆண்டவரே, அப்பா கடன் பாரத்தோட இருக்கிற சோத்திரம் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென் அப்பா, சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா வித கடன் பாரங்களையும் ஆமென் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் எடுத்து போட வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா கடன் அடைக்கத்தக்கதாக சோத்திரம் ஆண்டவரே. அப்பா பண தேவைகளை சோத்திரம் ஆண்டவரே, கையின் பிரயாசங்களை சோத்திரம் ஆண்டவரே, அப்பா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாட்கள் எல்லா கடன்களையும் அடைக்க ஆமென் ஆண்டவரே, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்ன தேவனே சோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென். அப்ப ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆமென் ஆண்டவரே, கடன் பாரத்தோட இருக்கிற எல்லா கடன்களையும் ஆமென் ஆண்டவரே அடைக்க வழிவாசல உண்டு பண்ண வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
நீங்க செய்ய போற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்படியே கூட கர்ப்பிணி பெண்களுக்காக ஜெபிக்கலாம். சுகப்பிரசவத்தை கர்த்தர் கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு எந்த குறை குற்றங்களும் இல்லாதபடி ஆசீர்வாதமான குழந்தையா கர்த்தர் கொடுக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ணணும்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆகி அவர்கள் நல்ல ஒரு குழந்தையை பெற்றெடுக்க என் தேவனே அவர்களை ஆசீர்வதித்தருளுங்க ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஒவ்வொருவருக்கும் முதல் குழந்தை வந்து.